சென்னையில் நடைபெற்ற தமிழ்த்தாய் சங்கம் சிலம்பம் விளையாட்டு பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ப. ஆனந்தன் பங்கேற்பு. சென்னை அடையாறு காந்தி நகரில் உள்ள பெருநகர சென்னை மாநகராட்சி விளையாட்டு திடலில் தமிழ்த்தாய் சங்கம் சார்பில் மூன்றாம் ஆண்டு சிலம்பம் போட்டி ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதியன்று நடைபெற்றது. இப்போட்டிக்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழக பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் டாக்டர் ப. ஆனந்தன் பங்கேற்றார். பல்வேறு குழுக்கள் இடையே விறுவிறுப்பாக நடந்த போட்டிகளை கண்ட மாநில தலைவர் டாக்டர் ப. ஆனந்தன் கைத்தட்டி போட்டியாளர்களை உற்சாகப்படுத்தினார். இப்போட்டியில் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்கள் சிலம்ப திறமையை வெளிப்படுத்தினர். சிலம்ப போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு மாநில தலைவர் டாக்டர் ப. ஆனந்தன் பரிசுகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில பொறுப்பாளர்கள் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், மாணவர்களின் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.